மனிதர்கள் வளர்க்கும் வளர்ப்பு உயிர்கள் பேச்சு திறமைக்கு பெயர் பெற்றது கிளிகள் தான். அவற்றுக்கு அறிவு கூர்மை அதிகமா இருக்குன்னே சொல்லலாம். நம்ம கற்றுத்தரும் சொற்களை அப்படியே திரும்ப சொல்ற திறன் அதுக்கு இருக்கு. அதே நேரத்துல அவற்றுக்கு ஒரு தனித்துவமான மொழியும் இருக்கதா சொல்றாங்க. ஒரு சராசரி கிளியால இருபது முதல் நாற்பது வெவ்வேறு வகையான ஒலிகளையும் உருவாக்க முடியும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான அர்த்தம் இருக்கதா சொல்றாங்க. உதாரணத்துக்கு கீ கீன்னு சத்தம் விட்டா குழுவில் உள்ள மற்ற கிளிகளை வந்து அழைக்குதுன்னு அர்த்தமா. அது மட்டும் இல்லைங்க, தன்னோட இருப்பிடத்தையும் மற்ற கிளிகளுக்கு தெரிவிக்கதான் சொல்றாங்க. அதுவே திடீர்னு உரத்த ஒலிகளை எழுப்பினா ஆபத்து இருக்குன்னு அர்த்தமாம். அமேசான் கிளிகள் மற்றும் ஆப்பிரிக்க சாம்பல் கிளிகள் போன்ற பெரிய கிளிகளும் தங்களது குழுவில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினர்களையும் அடையாளம் காணக்கூடிய திறன் அதுக்கு இருக்குன்னு சொல்லலாம். மூளையில் மொழி கற்றல் வளையம் என்கிற சிறப்பான பகுதி ஒண்ணு இருக்குங்க. இது மனித மொழியில் உள்ள ரோக பகுதியை போல இருக்குதுன்னு சொல்றாங்க. இந்த பகுதி தான் பேச்சு திறமைக்கு காரணம்னு சொல்றாங்க. அதாவது கிளிகளும் மனிதர்களும் வெவ்வேறு பரிணாம பாதைகள் இருந்தாலும் மொழி கற்றல் திறனில் ஒரே மாதிரியான மூளை கட்டமைப்பு கொண்டுள்ளதா சொல்றாங்க. கிளிகள் இந்த அற்புதமான மொழியை புரிந்து கொள்ள மேலும் பல வகையான ஆராய்ச்சிகள் நடந்துட்டு இருக்குங்க. இந்த ஆராய்ச்சி மூலம் கிளி மொழியின் அகராதி இன்னும் விரிவடையும் சொல்றாங்க.